தோவாளை அரசு விருந்தினர் மாளிகையில் தினக்கூலி அடிப்படையில் பணிபுரியும் ஊழியர் குடும்பத்துடன் போராட்டம் நடைபெற்றது. ஊதியம் வழங்காமல் அதிகாரிகள் அலைக்கழிப்பதாகவும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை பகுதியைச் சேர்ந்தவர் நடேஸ். இவர் அந்த பகுதியில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகையில் பாதுகாவலராக தினக்கூலி அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் தற்போது வரை பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு மாத ஊதியமாக பதினைந்தாயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்குவதாக கூறி அதிகாரிகள் பணியில் அமர்த்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் பணியில் சேர்ந்த நடேசிற்கு இரண்டு மாதங்கள் மட்டுமே ஊதியம் வழங்கப்பட்டதாக தெரிகிறது. இதுகுறித்து அவர் அதிகாரிகளிடம் கேட்டபோது விரைவில் ஊதியம் வழங்குவதாக கூறி காலம் கடத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் நடேஸ் தனது மனைவியுடன் தோவாளை அரசு விருந்தினர் மாளிகையில் போராட்டத்தில் ஈடுபட்டார். தனக்கு இருபது லட்சம் ரூபாய் சம்பள பாக்கி வைத்துள்ளதாகவும் இதனை அதிகாரிகளிடம் கேட்டபோது தன்னை அடித்து தன் மீது காவல் நிலையத்தில் பொய் வழக்கு கொடுத்துள்ளதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் தனக்கு அறிவிக்கப்பட்ட ஊதியத்தை வழங்கி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். அதிகாரிகளின் தொடர் மிரட்டல் காரணமாக தனது உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் நடேஸ் தெரிவித்துள்ளார்.
இந்த மாதிரி ரெக்கார்டு அனுப்பியிருக்காங்க செயற்பொறியாளர் வெள்ளச்சாமின்னு சொல்லி. ஆனால் நான் ஆக்சுவலாக வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே இங்கே வேலை பார்க்கேன். தினக்கூலி பணியாளராட்டு காப்பாளராட்டு இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன். எல்லா டாய்லெட் கழுவிலேருந்து எல்லா வேலையும் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். இங்கே பொதுப்பணித்துறையில் பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் பராமரிப்பு பிரிவில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். தோவாளையில் அரசு ஆய்வு மாளிகையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு சம்பளம்னு சொல்லி ஒன்று இது வரைக்கும் தந்ததில்லை. முத முத எனக்கு பணி அமர்த்தினது வந்து சே உதவி பொறியாளர் சுனிதான்னு சொல்லி ஒரு ஒரு உதவி பொறியாளர் அம்மா எனக்கு வேலை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அப்போ உனக்கு ரூபா பதினையாயிரம் ரூபா சம்பளம், பதினையாயிரத்தி எழுநூறுவா சம்பளம்னு சொல்லி எனக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அதில் ஒரு ரெண்டு மாதம் தந்தாங்க. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் எனக்கு எந்த சம்பளமும் தரல. தாரேன் தாரேன் தாரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அதிகாரியும் அவங்கவுங்க அதிக மாறி மாறி போய் கையை காட்டி இன்னைக்கு எட்டு வருஷம் ஆச்சு சார். எனக்கு மொத்த கணக்கு பார்க்கையில இருபது லட்சம் ரூபாய்ட்ட சம்பளம் பாக்கி இருக்கு. ஆனால் இப்போதைக்கு ரெண்டு ட்ரிப்பு நான் அது தலைமை அதிகாரிகிட்ட போய் கேட்டபோது என்னை அடித்து பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்து கோட்டாரில் அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோட்டாரில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் விசாரிக்கையில் ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்று சம்பளம் கொடுங்க, இல்லைன்னா கோர்ட் ஆர்டரோட வெளியே வாங்க, நான் வெளியே பத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அடுத்தபடியாட்டு இப்போ இந்த கடந்த புதன்கிழமை இதே செயற்பொறியாளர் யோகராஜாவும் உதவி செயற்பொறியாளர் முருகேஸ்வரனும் செயற்பொறியாளர் ரன்ஸ் பெரோலும் மூணு பேரும் என் மேல பொய்யான புகார் ஆறாம் மொழியில கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் விசாரிக்கையில என்கிட்ட இருக்க பேப்பர்லாம் பார்க்கச்சுமே நீ எட்டு வருஷம் வேலை பார்க்குறது உறுதி, அது நீ வச்சிருக்க எவிடன்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்குப்பா, ஆனா சம்பளம் கொடுத்து தரமாட்டேங்காங்க, அதுக்கு நான் உங்க நீங்க வந்து கோர்ட்ல தான் போகணுன்னாங்க. அது செயற்பொறியாளர்ல இருந்து எல்லாருமே கோர்ட்ல போய் சம்பளம் கேளு, கோர்ட்ல போய் சம்பளம் கேளுன்னு சொல்லி எனக்கு கொடுமைப்படுத்துறாங்க. இன்னைக்கு நாளைக்கு மா மாவட்ட ஆட்சியாளர் மக்களிடம் முதல்வர் ஒரு நாள் திட்டத்துக்கு இங்க தங்குறாங்க. முறையாட்டு என்கிட்ட இது முன்னால எல்லாமே நான் தான் இதில் பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு கன்னியாகுமரி ஆய்வு மாளிகையில வேலை பார்க்க பந்தலராஜான்னு சொல்ல ஒரு ஆளை இங்க வச்சு நாளைக்கு கிளீன் பண்ணி எடுத்து ரெடி பண்றாங்க. அப்ப என்ன சாவியை கட்டி என்ன ரொம்ப கொடுமைப்படுத்தி அடிக்கவும் செய்யறாங்க. அதுக்கு ஏழு எட்டு அதிகாரிகள் இங்க வந்து நீ இப்ப வெளியே போறியா உனக்கு கொல்லட்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமுறுத்துறாங்க. எனக்கு ரொம்ப உயிர் மேல பயமா இருக்கு. என் உயிருக்கு ஏதாவது ஒண்ணு ஆபத்துனா செயற்பொறியாளர் ரன்ஸ் பெரோல், உதவி செயற்பொறியாளர் முருகேசன், உதவி பொறியாளர் திரு யோகராஜா மூவர் மட்டுமே தான் எனக்கு காரணம் சார். இதை தெளிவா நான் சொல்றேன். எனக்கு ஒண்ணு சம்பளத்தை த- தரக்கு ரொம்ப யோசிக்காங்க. அதனால தாழ்மையோட இதை தமிழ் முதல்வர் அக்கறையோட எடுத்து எனக்கு ஒரு சம்பளம் தரதுக்கு உதவி செய்யுங்க ஐயா.